நண்பர்களே, நமது my V three ஆட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் கிரேட் ப்ரொமோஷன், சரிங்களா? இது உண்மையாகவே ஓப்பனிங் மெம்பருக்கு வந்து சூப்பரான ஒரு பெனிஃபிட்டு. இது இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு. அதனுடைய டீட்டெயில்ஸ் வீடியோ தான் நான் இப்போ போட போகிறேன், கேளுங்க.
நண்பர்களே, வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைய நினைப்பவரா நீங்கள்? உங்களுக்காக நமது my we three உருவாக்கி தந்துள்ள அதி அற்புதமான வாய்ப்பு தான் இந்த ஸ்டார் கிரேட் ப்ரொமோஷன்ஸ் மற்றும் அது சார்ந்த வருமான வாய்ப்பு. அதை பற்றி இப்போது பார்ப்போம். இந்த வாய்ப்பை பயன்படுத்த விரும்பினால் ஓப்பனிங் மெம்பராக இணைந்த நீங்கள் முதலில் எஸ்ஜி, அதாவது ஸ்டார் மெம்பராக மாற வேண்டும். இதற்கு நிறுவனம் மூன்று வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கியுள்ளது. முதலாவதாக, நமது ஆப்பில் வருகின்ற விளம்பரங்களை பார்த்து அதன் மூலம் வருமானம் ஈட்டி கேஷ் வாலெட்டில் என்று நூறு ரூபாயை மொத்தமாக சேர்க்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் எஸ்ஜி ஆக மாறிவிடுவீர்கள். இரண்டாவதாக, நம் நிறுவனம் சந்தைப்படுத்தும் நானூத்தி எண்பது ரூபாய் எம்ஆர்பி கொண்ட ஃபேஸ் கேர் பேக், அதை முன்னூத்தி அறுபது ரூபாய் கொடுத்து பர்ச்சேஸ் செய்வதன் மூலம் பிஎம் மற்றும் எஸ்ஜி ஆக முடியும். மூன்றாவதாக, நம் நிறுவனத்தில் உள்ள பொருட்களை நம் நிறுவனத்தின் ஏதேனும் ஒரு ஸ்டோரில் சென்று நூறு ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்தால் கூட எஸ்ஜி ஆக முடியும். மேற்கொண்டு உங்களுக்கு எத்தனை நபர்களை வேண்டுமானாலும் ஓஎம் ஆக நேரடியாக உங்களுக்கு இணைத்துக் கொள்ளலாம். அப்படி நீங்கள் நேரடியாக அறிமுகப்படுத்திய ஓஎம் உறுப்பினர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி ஆக மாறும் பொழுது எஸ்ஜி ஒன் ப்ரொமோஷன் மட்டுமல்லாது பதினைந்து ரூபாய் ப்ரொமோஷன் வருமானமும் கிடைக்கும். இதே போல் உங்களுக்கு நேரடியாக உள்ள நபர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி ஒன்னாக ப்ரொமோஷன் ஆகும் பொழுது அதன் மூலம் உங்களுக்கு எஸ்ஜி டூ ப்ரொமோஷன் கிடைப்பதோடு கூடுதலாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் ப்ரொமோஷன் வருமானமும் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ள நபர்களில் மூன்று பேர் எஸ்ஜி டூ முடித்தால் உங்களுக்கு எஸ்ஜி த்ரீ ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக ரூபாய் நூத்தி முப்பத்தைந்து வழங்கப்படும். உங்களுக்கு நேரடியாக உள்ள நபர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி த்ரீ ப்ரொமோஷன் முடித்தால் உங்களுக்கு எஸ்ஜி போர் ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக நானூத்தி ஐந்து ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக ஒரு இரவு ஒரு பகல் ஸ்டார் கேட்டகரி ரெசார்ட்டில் ஒரு ட்ரிப்பும் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி போர் ப்ரொமோஷன் முடித்தால் உங்களுக்கு எஸ்ஜி ஃபைவ் ப்ரொமோஷன் மற்றும் ப்ரொமோஷன் இன்கமாக ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு ரூபாய் கிடைக்கும். மேலும் ஸ்பெஷல் ரிவார்டாக கோட்டேரி ரீசார்ஜுக்காக ரூபாய் அறுநூறு தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ள நபர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி ஃபைவ் ப்ரொமோஷன் முடித்தால் உங்களுக்கு எஸ்ஜி சிக்ஸ் ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக ரூபாய் மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக ரூபாய் இருபதாயிரம் மதிப்புள்ள ஒரு மொபைல் போனும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி சிக்ஸ் ப்ரொமோஷன் முடித்தால் எஸ்ஜி செவன் ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக ரூபாய் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக நான்கு இரவு ஐந்து பகல் ட்ரிப் கொண்ட ஒரு வெளிநாடு சுற்றுலாவும் கிடைக்கும். இதைத் தொடர்ந்து உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று பேர் எஸ்ஜி செவன் முடித்தால் உங்களுக்கு எஸ்ஜி எயிட் ப்ரொமோஷனோடு கேஷ் ரிவார்டாக முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐந்து ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புத்தம் புதிய பைக் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக இணைந்த நபர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி எயிட் முடித்தால் எஸ்ஜி நைன் ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக ரூபாய் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நானூத்தி பதினைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக ஆறு சவரன் தங்கம் அதிகபட்சம் மூன்று லட்சம் ரூபாய் வேல்யூக்குள் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி நைன் ப்ரொமோஷன் முடித்தால் உங்களுக்கு எஸ்ஜி டென் ப்ரொமோஷனோடு கேஷ் ரிவார்டாக ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட பிராண்ட் நியூ காரும் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக உள்ளவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி டென் ப்ரொமோஷன் முடித்து விட்டால் உங்களுக்கு எஸ்ஜி லெவன் ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக எட்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக வாழ்க்கை முழுவதும் டென்ஷன் இல்லாமல் இருப்பதற்காக பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஒர்த்து கொண்ட பென்ஷன் பாண்டும் உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு நேரடி இணைந்தவர்களில் யாரேனும் மூன்று நபர்கள் எஸ்ஜி லெவன் ப்ரொமோஷனை முடித்து விட்டால் உங்களுக்கு எஸ்ஜி டுவெல் ப்ரொமோஷனோடு ப்ரொமோஷன் இன்கமாக இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐந்து ரூபாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டாக முப்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட புத்தம் புதிய வீடும் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த வாய்ப்பை ஒரு நபர் முழுமையாக பயன்படுத்தி எஸ்ஜி டுவெல்லை முடித்திருப்பாரேயானால் அவருக்கு கிடைத்திருக்கின்ற கேஷ் ரிவார்டின் அளவு மட்டுமே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கும். அது மட்டுமல்லாது ஸ்பெஷல் ரிவார்டின் அளவும் அறுபது லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கும். இரண்டையும் சேர்த்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல். இந்த அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் முடிப்பதற்கு எந்த
நண்பர்களே, இப்போ வந்து கேட்டிருப்பீங்க ஸ்டார் கிரேட் ப்ரொமோஷனு. இது வந்து பார்த்தோன்னா இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு நேரமும் டைமும் இல்லை அப்படின்ற மாதிரி நமது எம்டி சொல்லியிருப்பார். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கு. நீங்கள் எந்த வித அமௌண்ட்டும் கட்டாமே இவ்வளோ பெனிஃபிட் பெறலாம் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலிமா தெரிஞ்சு கொள்ளலாம். கண்டிப்பாக அடுத்த முறை நமது my V three ads சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டார் கிரேட் ப்ரொமோஷனில் சூப்பராக ஒர்க் பண்ணலாம். ஏன்னா இப்போ இருக்கிற பிரச்சனையில் நமது my we three வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. கண்டிப்பாக அது மீண்டும் வந்து பழைய மாதிரி வரும். அப்போ வந்து நீங்கள் எல்லாருக்குமே இந்த ஸ்டார் கிரேட் ப்ரொமோஷனை பற்றி சொல்லி சூப்பராக வந்து நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். கண்டிப்பாக காசு மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணி தான் my we த்ரீல ஏர்ன் பண்ணணுன்ற ஒரு அவசியம் இல்லை. ஃப்ரீயாகவே நம்ம இந்த அளவுக்கு பெனிஃபிட்டை வந்து பெறலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் தயவுசெய்து எடுத்து சொல்லுங்கள். பார்க்கலாம் பொறுத்திருந்து. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இன்னும் சில தினங்களில் நம்ம எப்பயுமே இருக்கிற மாதிரி my we three ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆக போகுது. சூப்பராக நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய வீடியோ வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் வந்து my we த்ரீல என்னென்ன பெனிஃபிட் இருக்கோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இது தெரிஞ்சிருக்கலாம், இந்த விஷயம் தெரிஞ்சது தானே அப்படின்னு கண்டிப்பாக எல்லோரும் மறந்துருப்போம். அதால் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்குறதுக்கு தான் நான் அது மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கும் ஞாபகம் வரும். கண்டிப்பாக இன்னும் சில நாட்களில் நமது my we three ads வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆக தான் போகுது. நம்ம இந்த விஷயங்கள்லாம் செய்ய தான் போகிறோம். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.